அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம வீட்டுக்கு தேவைப்படுகின்ற ஒரு அற்புதமான ஒரு பதிவுங்க. நம்முடைய வீடுகளில் எந்த ஒரு பொருள் வாங்கினாலுமே நம்ம குடும்பத்தில் நல்லது நடக்கிறதுக்காக தான் நம்ம வாங்கி வைப்போம். சின்னதான ஒரு செடி வாங்கினா கூட நம்ம குடும்பத்துக்கு, நம்ம அது குறிப்பாக நம்ம வீட்டுக்கு வாஸ்து ரீதியான பிரச்சனைகள் எதுவும் வந்துடக்கூடாது, நல்லது நடக்கணும், நல்லா செல்வ செழிப்பாக இருக்கணும் அப்படின்ட்டு ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு பொருட்களையும் நம்ம பார்த்து பார்த்து வாங்குவோம் பார்த்தீங்களா? அந்த வகையில் நமக்கு வாஸ்து ரீதியாகவும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி, இந்த ஒரு செடி மட்டும் நம்ம வீட்டில் இருந்தால் போதும், அதிர்ஷ்டமானது நம்மை தேடி வருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம நினச்ச காரியங்கள் நினைத்த மாதிரியே நடத்தி கொடுப்பதற்கான அற்புதமான இந்த செடியும் செடியில் பூக்கின்ற அந்த புஷ்பமும். ஏன்னா நம்ம மனசில் ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு அந்த புஷ்பத்தை மட்டும் நீங்கள் சுவாமிக்கு சமர்ப்பிச்சிட்டாலே போதுமாம், கண்டிப்பாக வேண்டுதல் உடனுக்குடனே நடக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த அந்த செடி என்னங்கிற மிக முக்கியமான ஒரு பதிவு தான் இன்றைக்கி நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ நம்ம பதிவை தெரிஞ்சுக்கலாம். நம்முடைய இந்து சாஸ்திர பிரகாரம் நம்முடைய வீடுகளில் வைக்கக்கூடிய எந்த ஒரு செடியும் நமக்கு நல்ல ஐஸ்வர்யம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் நம்ம வீட்டில் ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து வளர்ப்போம். எப்படி துளசி செடிக்கு நம்முடைய இந்து சாஸ்திர பிரகார ஐதீக பிரகாரம் ரொம்ப ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறோம், ரொம்ப வீட்டுக்கு மகாலட்சுமி யோகம் வருது, செல்வ செழிப்பு கிடைக்குது அப்படின்னு துளசிக்கு, மருதாணிக்கு, செம்பருத்திக்கெல்லாம் எந்த அளவுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே முக்கியத்துவம் உள்ள அடுத்த அதற்கு நிகரான ஒரு மிக முக்கியமான ஒரு செடி தான் சங்கு பூங்க. இந்த சங்கு பூவானது நமக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக நல்ல ஒரு பர்பிளும் இல்லாமல் டார்க் ப்ளூவும் இல்லாமல் அந்த ரெண்டுமே கலந்த ஒரு ஷேடில் நமக்கு வரும். வெள்ளை கலரும் இருக்குது, இந்த மாதிரி கருநீலம் கலரும் இருக்குது. அப்படிப்பட்ட இந்த ஒரு செடியை வந்து நம்ம வீட்டில் வச்சு நம்ம வளர்த்தணும்னா கண்டிப்பாக வீட்டுக்கு நல்ல நல்ல ஒரு விஷயங்கள், நல்ல ஒரு முன்னேற்றம், இது எல்லாமே உண்டாகும் ஒரு ஐதீகம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு இது வாஸ்து பிரகாரம் மட்டும் இல்லாமல் ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய ஒவ்வொரு ஆசைகள், வேண்டுதல்கள் நமக்கு நிறைய வைப்போம் நம்ம இறைவன்கிட்ட. ஏன்னா நமக்கு நல்லபடியாக ஒரு தொழில் நடக்கணும், நமக்கு நல்ல ஒரு வீடு கட்டணும், கல்யாணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் ஒவ்வொருத்தருக்கு வேணும். அப்படி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு வாழ்க்கையில் எவ்வளவோ வரங்கள் வேணும் பார்த்தீங்களா? அந்த வரங்களை தரக்கூடியது தான் இந்த சங்குப்பூங்கிறாங்க. ஏன்னா உங்களுடைய வேண்டுதல்கள், ஆசைகள் இது பரிபூர்ணமாக நிறைவேற்றக்கூடிய சக்தி இந்த சங்குப்பூவுக்கு இருக்காம். அதுவும் இந்த நீல நிற சங்குப்பூ வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது.
நீலகண்டராக இருக்கக்கூடிய நம்முடைய பெருமான் சிவபெருமானுக்கு ஏற்ற பூங்கிறாங்க. அதே மாதிரி தான் இந்த நீல நிற சங்கு அந்த பூவானது நமக்கு பாற்கடலை குறிக்கிறதுனால ஸ்ரீமன் நாராயண விஷ்ணுவுக்கும் ரொம்ப பிடித்தமான ஒரு பூ. அது மட்டும் இல்லாமல் நமக்கு சனீஸ்வர பகவானுக்கு உகந்த ஒரு பூ, கிருஷ்ணனுக்கு உகந்த ஒரு பூ. அது அப்படிப்பட்ட எல்லா தெய்வங்களுக்கும் நமக்கு இப்படி உகந்த பூவாக இருக்கிறதுனால இந்த 4 பேருமே இந்த சங்குப்பூவில் வந்து வாசம் செய்கிறதாக ஐதீகம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு சயின்டிஃபிக்காக வந்து இந்த பூவில் வந்து நிறைய ஒரு வந்து விசேஷமான மருத்துவ குணங்கள் இருக்குங்க. சங்குப்பூவில் அதாவது தேநீர் நம்ம டீ குடிப்போம் பார்த்தீங்களா, அப்படியே அந்த டீ குடிக்கிறப்ப இந்த பூவை வந்து போட்டு நம்ம வந்து டீ நம்ம உடம்புக்கு உள்ள எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு பலவித நோய்கள் தீரும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு சங்குப்பூவை நம்முடைய வீட்டில் வந்து நம்ம இது மாதிரி வச்சு வளர்த்து வந்தோன்னா நம்ம வீட்டுக்கு சகல விதமான யோகங்கள் வருங்கிற நம்பிக்கை. இந்த பூ அந்த செடியை வந்து நம்ம எங்கே வைக்கலாம் அப்படிங்கிறவங்க, வீட்டில் தோட்டம் இருக்குது, உங்களுக்கு ஃப்ரண்ட்லலாம் இடம் இருக்குது அப்படிங்கிறவங்க வடகிழக்கு திசை, அதாவது நார்த் ஈஸ்ட் சைடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பக்கம் நம்ம வளர்த்து வந்தீங்கன்னா பண ரீதியான தடைகள் எதுவுமே இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். வீட்டில் வந்து அடிக்கடி சுப நிகழ்ச்சிகள் இது எல்லாமே நடக்கும். அப்படி நம்ம சங்குப்பூ வச்சு வளர்த்து அந்த பூக்கள் வரப்போ நம்ம செவ்வாய்க்கிழமையில் மகாலட்சுமி தாயாருக்கு நீங்கள் அந்த சங்குப்பூவால் அர்ச்சனை பண்ணிங்கன்னா எல்லா ஐஸ்வர்யங்களுமே நமக்கு வந்து சேரும் இருக்குது. அதே மாதிரி தொழில் ரீதியான ஏதாவது தடைகள் இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த சங்குப்பூவை நீங்கள் சிவலிங்கத்துக்கு நீங்கள் அர்ச்சனைக்கு கொடுக்கலாம். கோவிலுக்கு போகிறீங்க, பிரதோஷத்துக்கெலாம் போனீங்கன்னா நீங்கள் வந்து அர்ச்சனைக்கு கொடுத்து பாருங்கள், தொழிலில் நல்லபடியான ஒரு முன்னேற்றம் இருக்கும். இந்த சங்குப்பூ வந்து அந்த அளவுக்கு ஒரு வாசம்லாம் இருக்காது, ஆனால் பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப ரம்மியமாக இருக்கும். இந்த பூவை வந்து நம்ம பணம் வைக்கக்கூடிய இடத்துல, உங்கள் வீட்டில் கேஷ் பாக்ஸ் இல்லை ஜுவல்ஸ் பாக்ஸ் அந்த மாதிரி நம்ம வச்சுருப்போம் பார்த்தீங்களா பீரோவில், அப்படி பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து நீங்கள் வச்சிங்கன்னா பணமானது ரெட்டிப்பாகும்னு ஒரு ஐதீகம் இருக்குது. ஏன்னா இந்த பூக்கு நல்ல தெய்வீக அம்சம் இருக்கிறதுனால செல்வத்திற்கு அதிபதியான குபேர அந்தஸ்தை இது பெற்றுத்தரக்கூடியது. அதனால தான் எப்பயுமே உங்கள் வீட்டில் இது மாதிரி பூ பூக்கிறப்ப நீங்கள் உங்கள் வீட்டில் அந்த கேஷ் வைக்கிற இடத்துல ஒன்றோ ரெண்டோ சங்குப்பூவை மட்டும் போட்டு வைங்க. அதோட கூட கொஞ்சோண்டு மல்லிகைப்பூ இருந்தாலும் நீங்கள் போட்டு வைக்கலாம். ஏன்னா இதெல்லாமே வந்து நம்ம குடும்பத்துக்கு நல்லபடியான ஒரு மகாலட்சுமி ஒரு அம்சம், மகாவிஷ்ணுவுடைய ஒரு அம்சம் கொண்டு இருக்கிறதுனால நல்ல ஒரு பணவரவு, செல்வ செழிப்பு எல்லாமே கிடைக்குங்க. நம்முடைய ஆசைகள் நடக்கணும், நம்முடைய கனவுகள் நடக்கணும், ஒரு வேண்டுதல் இருக்குது, அந்த வேண்டுதல் வேண்டிய மாதிரியே கிடைக்கிறதுக்கு நம்ம இந்த பூவை வந்து திங்கட்கிழமையில் இல்லாட்டி பிரதோஷ நாட்களில், குறிப்பாக சனி பிரதோஷம் வருது பார்த்தீங்களா, அந்த நாளை நீங்கள் சிவனுக்கு வந்து நீங்கள் அர்ச்சனைக்கு கொடுக்கலாம், இல்லாட்டி அபிஷேகத்துக்கு சுவாமிக்கு போடுறதுக்கு. அப்படி இந்த பூவை நீங்கள் வந்து சிவபெருமானுக்கு நீங்கள் கொடுத்து வந்தாலே போதும், நம்முடைய ஆசைகள், வரங்கள், வேண்டுதல்கள் இது எல்லாமே நமக்கு நடக்குங்க. எதிர்பார்த்த எல்லாத்துலேயுமே கண்டிப்பாக ஜெயிச்சு காமிப்பீங்க. சுவாமி கிட்ட நீங்கள் என்ன வரம் வேண்டினாலுமே இந்த ஒரு புஷ்பமே போதும், நமக்கு அந்த ஒரு பூவே வந்து உங்களுக்கான வெற்றியை கண்டிப்பாக தேடி தருங்கிறாங்க. அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு வரமானது இந்த ஒரு பூவுக்கு இருக்குது. அதனால் இவ்வளோ ஒரு சக்தி படைத்த இந்த நீல நிற சங்குப்பூவை கண்டிப்பாக எங்கே பார்த்தாலும் நீங்கள் விட்டுறாதீங்க. பூஜைக்கு வாங்கி கண்டிப்பாக பயன்படுத்துங்க. உங்கள் வீட்டில் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறவங்க சின்னதான தொட்டியில் உங்கள் வீட்டு பால்கனியில் வைக்கலாம், மொட்டை மாடியில் வைக்கலாம், இல்லாட்டி வீட்டுக்கு முன்னாடி எங்கேயாவது இடம் இருந்தால் அந்த இடத்துல நீங்கள் சின்ன தொட்டியில் வாங்கியாச்சும் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பலவித யோகங்களும் நல்ல ஒரு செல்வ செழிப்பு, நீங்கள் நினைத்த மாதிரியே எல்லா விஷயத்துலையும் கண்டிப்பாக வெற்றி மேல் வெற்றி வந்து சேருங்க. நிச்சயம் இந்த ஒரு பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.